ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா, திருப்பூர் கார்த்திகா. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்ன பதிவு அப்படின்னா, நாமளும் இந்த ஆன்லைனில் என்னென்னமோ லைவ் பார்த்துருக்கோம். என்னென்ன வலைதளம் இருக்கோ அத்தனையிலையும் லைவ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு சொல்லலாம். மோஜ் இருக்குது, சேட் சாட் இருக்குது, அப்புறம் அப்புறம் ஃபேஸ்புக் இருக்குது, அப்புறம் யூடியூப் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு எட்டு தான். என்னென்ன வலைதளங்கள் இருக்கோ அத்தனையிலையும் அத்தனை வீடியோ போஸ்ட் பண்ணுறதுலையுமே எல்லாத்துலேயும் லைவ் இருக்குது இல்லைங்களா? அது எல்லாத்தையும் விட இப்போ ஒரு முக்கியமான லைவ் வந்திருக்குங்க. ஆமாங்க, முக்கியமான லைவ். அது என்ன லைவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா membership live. ஆமாங்க, நீங்கள் membership பண்ணிவிட்டு ஆன்னரியாக ஒரு லைவ் இருக்குங்க. அதே இதில் அதே வலைதளத்தில் ஆன்லைன்லேயும் ஒரு லைவ் இருக்குது. அதில் வந்து நம்ம நம்ம படுற கஷ்டத்தை பார்த்துட்டு நம்ம என்ன எஃபெக்ட் போடுறோம், யூடியூபுக்கு என்ன எஃபெக்ட் போடுறோம், இவங்க இந்தளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வெளிநாட்டு மக்கள், நல்லா பணக்கார மக்கள் பார்த்துட்டு நம்ம மிடில் கிளாஸாக இருக்கிறோம், ஒரு ஏழையாக இருக்கிறோம், இவங்க அந்த குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்படுறாங்க, ஒரு பெரியவர் கஷ்டப்படுறாரு, ஒரு உடல்நிலை சரியில்லை, உடம்பு சரியில்லாதவங்க ஆப்ரேஷனுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி நூறு ஐம்பது இரநூறு ஒரு இருக்கப்பட்டவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் கூட போட்டு அது வந்து சூப்பர் thanks பண்ணுவாங்க. சூப்பர் thanks பண்ணுவாங்க. சூப்பர் thanks பண்ணால் அந்த காசு நம்மளுக்கே வந்து சேரும். ஒரு கொஞ்சம் பிடிப்பு வந்து யூடியூபுக்கு போனாலும் மீதி இருக்கிற காசு வந்து வளைய நம்மளுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ புதுசாக ஒரு லைவ் வந்திருக்குங்க, membership live. நீங்கள் membership மட்டும் பண்ணி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதிகபட்சம் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டு நீங்கள் லைவ் போனீங்கன்னா மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் தனியாக லைவ். அது வந்து ஆன்லைன் ஆர்டினரி லைவ் கிடையாது. யாரெல்லாம் அந்த சேனலில் மெம்பர்ஸ் membership ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த லைவ், அவங்களுக்கு மட்டும்தான் அந்த லைவில் என்ன வரும் ஏது வரும்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் புதுசாக ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற லைவ் ஆன்லைன் லைவ், யூடியூப்பில் ஆன்லைன் லவ் லவ்வில் லைவ். அந்த லைவில் என்னெல்லாம் membership பண் membership ஆனவங்க கேட்குறாங்களோ அதெல்லாம் பண்ணுறாங்க. நான் கண்ணால் பார்த்தேன். அவங்க பேர் சொல்ல நான் விரும்பலை. நான் கண்ணால் பார்த்தேன். குனினா கு குனிகிறாங்க, நிமிர்னா நிமிர்றாங்க, எந்திரினா எந்திரினாங்க, உட்காருனா உட்காடுறாங்க. ஒரு காசுக்காக இந்த மாதிரியெல்லாம். என்னம்மா என்னம்மா நீங்கள் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதிகபட்சம் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, இருபத்தி ஒம்பது ரூபாயிலேருந்து இருபத்தி ஒம்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் அந்த membership live இருக்குது. அந்த ஆன் இப்போது சாதாரணமாக லைவ் போட்டு இன்றைக்கி membership live இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவங்க தான் அவங்க தானே, நான் பேர் சொல்ல விரும்பலைங்க. membership live இருக்குது இன்றைக்கி வந்துருங்க அப்படின்னு சொல்லி மெம்பர்ஷிப்பில் லைவ் போ காசு கட்டி அவங்கள வந்து பார்க்க வந்தால் அந்த membership அந்த யார் யாரெல்லாம் membership ஆனாங்களோ அவங்கெல்லாம் ஓடுனா ஓடுறாங்க, உட்காருனா உட்காடுறாங்க, எந்திரினா எந்திரிக்கிறாங்க.
எதுக்கு வேணாம் என் வாயால். ஆனால் பொம்பளைங்க பொம்பளைங்க பேர் சீர்கெட்டு போகிறதுக்கு காரணமே ஒரு சில பெண்கள்னால மட்டும்தான். இதை நான் அடித்து சொல்வேங்க. நல்ல பெண்களும் கூட நல்ல விதமாக நம்மகிட்ட இருக்கிற டேலண்ட்டை வெளியே கொண்டு வரது தான், நம்மக்கிட்ட இருக்கிற திறமையை வெளியே கொண்டு வரது தான் வலைதளம். அந்த வலைதளத்தை வந்து நம்மக்கிட்ட நம்ம இரு நீ பாடு, ஆடு, நல்லா டான்ஸ் ஆடு, நல்லா சமையல் பண்ணி போடு, இல்லை சமையல் குறிப்பு கொடு, இல்லை இல்லை உடம்புக்கு தேவையான மருத்துவ குறிப்பு கொடு, என்னென்னமோ இருக்குது. டிராயிங் பண்ணி மற்றவங்களுக்கு டிராயிங் பண்ணி பழகி கொடு, எம்ப்ராய்டிங் போடு, ஜாக்கெட் ஜாக்கெட் தையு, இல்லை உனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் வி வித்தியாச வித்தியாசமாக துணிகளை தைச்சு காமி, பேண்ட் பேண்ட்டு தையு, சட்டை தையு, உங்ககிட்ட என்னது குருவிகளை குருவிகள் நல்லா வளர்த்துறியா, குருவிகளை பற்றி வீடியோ போடு, இல்லை இரு இயற்கையை பற்றி வீடியோ போடு, என்னென்னமோ இருக்குதுங்க. உங்கள்கிட்ட பேச்சு திறமை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குது. அதுக்காக இந்த வலைதளத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க முதல்ல முதல்ல இப்போ வலைதளத்தை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க தெரியுங்களா? காசு சம்பாதிக்க. அசிங்கமான ஒரு கேவலமான வேலையெல்லாம் செய்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப மனசு பாதிக்குது. என்னால் ஏன் நீ அப்படி ப பொறாமை பிடிக்கிற, ஏன் நீ அந்த மாதிரி நடந்துக்கிறேன்னு அவங்க காசு சம்பாதிக்கிறாங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, நீ நல்ல விதமாக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படின்னு நீ பேசி அவங்க அன்பாலும் பாசத்தாலே உனக்கு பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவா அது லட்ச ரூபா கூட போட்டுமே, அப்படி வந்த காசு அது செலவு பண்ணுறதுக்கு அது வேறு. ஆனால் இது ரொம்ப கேவலமான ஒரு செயலுங்க. membership லைவுன்னு சொல்லி போட்டு வச்சுக்கிட்டு அது குனி சொல்கிறாங்க, உட்கார சொல்கிறாங்க, எந்திரி சொல்கிறாங்க. அந்த லைவில் வரவங்க அவங்க பேச்செல்லாம் கேட்டு அது நானும் நாமளும் membership பண்ணால் தாங்க அந்த லைவ் பார்க்க முடியும். அதுக்கோசரமே membership live நீங்கள் என்னை பார்க்கணுமா, என்கிட்ட கேள்வி கேட்கணுமா, membership ஆகுங்க, membership மெம்பர் membership ஆகுங்க, நார்மல் லைவ் போட்டு சொல்லிவிட்டு அது membership லைவில் போய் அவங்களுக்குன்னு நைட் பன்னெண்டு மணிக்கு அந்த லைவ் போடுறாங்க. வேறு யாரும் இல்லைங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்க சேர்ந்து செய்கிற ஒரே ஒரு பெண் தான் அந்த வேலை செய்கிறாங்க. பெண்ணுக்கு பெண்ணு தாங்க. அழிப்பவளும் பெண்ணே, ஆக்குவளும் ஆக்குவளும் ஆக்குபவளும் பெண்ணே, உருவாக்குவளும் பெண்ணே, அழிப்பவளும் பெண்ணே, இல்லைங்களா? அதனால் ஒரு பெண்ணை வந்து நல்ல விதமாக வீடியோ போட்டு நல்லபடியாக நம்ம நம்மகிட்ட இருக்கிற திறமையை காமிச்சு நம்ம மேலே வந்தோம்னா அது வேறேங்க. நம்மக்கிட்ட இருக்கிற கடவுள் படைத்த உருவத்தை வச்சு அதை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அப்படி வர ச காசு ஒரு காசாங்க? சத்தியமாக அது காசு இல்லைங்க. அது கேவலமான வேலை. இந்த வேலைக்கு பேர் வே வெவ்வேறே சொல் நிறைய பேர் சொல்ல இந்த வே இந்த வேலைக்கு பேர். எனக்கு ரொம்ப மனசு வேதனை. இது ஒரு சில பெண்கள் வந்து தன்னோட தங்க தன்னோட தங்க தனக்குள்ளே இருக்கிற திறமையை வந்து வெளியே கொண்டு வர வெளியே கொண்டு வந்து இந்த வலைதளத்தில் கொண்டு வந்து காமிச்சு, ஊரில் ரொம்ப ஒரு அவுட்டரில் ஒரு பெரிய கிராமத்தில் பஸ்ஸு ஒரு வசதியே இல்லாத கிராமத்தில் ஒரு ஒரு குக்கிராமத்துலலாம் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை காமிக்கிறது தான் இந்த வலைதளத்தை நான் முதல்லலாம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. அந்த மாதிரிலாம் எந்த ஒரு நம்ம நான் ஒரு நூறு வீடியோ பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நூறு வீடியோவில் ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ கூட அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி டேலண்டான வீடியோலாம் வரதில்லைங்க, வரதில்லை.
ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. மெம்பர்ஷிப்புன்னு ஒரு லைவை போட்டு வச்சுக்கிட்டு அதை அந்த பண்ணுற அக்கிரமம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எனக்கு membership ஆகுங்க ஆகாமல் போங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். நான் நீங்கள் membership பண்ணுறீங்கன்னா என் மேலே இருக்கிற அக்கா தம்பி அண்ணன் தம்பி தம்பி தங்கச்சிங்கிற உணர்வில் நீங்கள் ப membership ஆகிறீங்க. அதை நான் வந்து தப்பு சொல்ல. நீங்கள் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி அதை பற்றின எனக்கு அக்கறையும் இல்லை கவலையும் இல்லை. ஆனால் இப்படி பெண்ணுக்கு பெண்ணு வீட்டில் இருக்கிற புருஷமார்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? நீங்கள் வலைதளத்துக்கு போனீங்கன்னா நீயும் அந்த மாதிரி தான் ஆவ, நீயும் வலைதளத்துக்கு போனால் நீ உன்னையும் அந்த மாதிரி நீ அந்த மாதிரி தான் உன்னோட மைண்ட் செட் உன்னை உன்னை அறியாமே மாற்றிடும். முதல்ல அந்த பொண்ணு வந்து ஆரம்பத்தில் நல்லா வீடியோ போட்டு நல்ல நல்ல விதமாக தான் பேசிட்டு நல்ல விதமாக தான் லைவ் போட்டுருந்துச்சு. அப்போ யாருமே ஒரு நூறு பேர் கூட போய் பார்க்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட லைவில் லட்சக்கணக்கான பேர் வேடிக்கை பார்க்க போகிறவங்களும் சரி, பணம் போகிறவங்க நூற்றுக்கணக்கான பேர். பணம் போட்டுங்க போடாமல் போட்டு அது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு பெண்ணை வந்து தன்னை தானே கேவலப்படுத்தி வலைதளத்தில் காட்டக்கூடாதுங்க, அதை அனுமதிக்க கூடாது. அது ஏன் அப்படி அனுமதிக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியல. ஆண்களெல்லாம் தப்பு சொல்லக்கூடாதுங்க, ஆண்கள்லாம் நல்லவங்க தான். ஒரு சில பெண்கள் இந்த மாதிரி கேவலமாக நடந்துக்கிறதுனால தான் அந்த ஆண்கள்லாம் வெடி யாருமே சும்மா ரோட்டில் போகிறவங்க துணி க நல்லா நல்லபடியாக துணி போட்டு போனால் எந்த ஆம்பளையும் ஒரு பெண்ணை திரும்பி பார்க்க மாட்டாங்க. நம்ம அரைகுறையாக துணி போட்டு போனால் தான் இந்த பொ ஏதோ வித்தியாசமாக போகிறாங்கன்னு திரும்பி பார்ப்பாங்க. நம்ம மேலே தப்பு வச்சுட்டு அந்த ஆம்பளை என்ன பார்க்குறான், அந்த ஆம்பளை என்ன பேசுகிறான், அந்த ஆம்பளை என்ன பின்னாடி வரான்னு சொல்லி அந்த ஆம்பளை சொல்லக்கூடாது. ஆம்பளைங்க ரொம்ப நல்லவங்க. ஆம்பளைங்களை வந்து நமக்கு கெடுக்கிறதே பெண்கள் தான், ஒரு சில பெண்கள் தான். பெண்களே, நான் இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா, இந்த மாதிரியெல்லாம் கேவலமாக போடாதீங்க, நல்ல விதமாக வீடியோ போடுங்க. நம்ம வலைதளத்துக்கு காட்டுறதுக்கும் பேசுறதுக்கும் நம்மளோட திறமையை காட்டுறதுக்கும் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் முன் முன் வச்சு உங்ககிட்ட என்ன திறமை இருக்குன்னு அதை முன் கொண்டு வந்து யோசிச்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்தை நீங்கள் ஒரு சிலர் பண்ணுறனால தான் எல்லா எல்லாரோட எல்லா பெண்களோட புருஷமார்களும் இந்த மாதிரி வலைதளத்துக்கு போகாதீங்க, கேவலமாக பேசுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க. உங்களுக்கும் தேவையில்லாமல் எல்லாம் நல்லபடியாக ஒன்றுமில்லை, நல்லபடியாக வீடியோ போட்டு கமெண்ட் லைவ் போட்டாலே அதை காட்டு இதை காட்டு அதை பண்ணி இதை பண்ணுன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் வீடியோ இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில பெண்கள் இந்த மாதிரி காட்டுறதுனால தான் நம்மளே வந்து லைவ் போட்டோம்னா நம்மளையும் காட்ட சொல்கிறாங்க, நீ ஏன் லைவ் போடுற அப்படின்னு என்னை பார்த்து நீங்கள் கேட்கலாம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக நம்ம லைவ் போடுறோம். அக்கா இன்றைக்கி லைவ் வாங்க, லைவ் பேசலாங்க்கா, உங்களை பார்க்கணும் போல இருக்குது, பேசணும் போல இருக்குதுங்கக்கா, உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க, சௌக்கியமாக இருக்காங்களா, உங்கள் வீட்டில் பிள்ளைங்க பசங்க நல்லா இருக்கிறாங்களா, பேரன் பேத்தி நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக நம்ம லைவ் போடுறோம். ஆனால் அதற்கு ஒரு சந்தோஷத்துக்காகவும் ஒரு சொந்தங்களுக்கு சொந்தங்களை சேர்த்திக்கிறதுக்காகவும் தான் லைவ் போடுறோம். லைவில் சொந்தங்களை சேர்த்துறதுக்கு நம்ம கூட பிறந்தாதான் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிலாம் கிடையாதுங்க. கூட போகிற காட்டி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தான். அது யாருக்குங்க எத்தனை பேர்த்துக்குன்னு புரியுது? எங் என்னோடய லைவில் வரவங்களாம் ஒரு ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா ஒரு ஐநூறு பேராவது என்ன அக்கா நல்லா இருக்கிறியா, அம்மா நல்லா இருக்கிறியா, சா த தங்கச்சி சாப்பிட்டியாம்மா, அம்மா நீ நல்லா இருக்கிறியாம்மா, பாப்பா நீ நல்லா இருக்கிறியாம்மா, சாமி ஆண்டி நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, அம்மா நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு தான் என்னை கேட்பாங்க.
ஒரு சில ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் வந்து தப்பான கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன் அந்த தப்பான கமெண்ட் பண்ணுறாங்க தெரியுங்களா? இந்த மாதிரி ஒரு பெண்கள் இருக்கிறனால தான், இந்த மாதிரி ஒரு சில பெண்கள் இருக்கிறனால தான் நல்லபடியாக இந்த மாதிரி நல்லா சீலை கட்டிட்டு சுடிதார் போட்டு இந்த மாதிரி வந்து வீடியோ லைவ் வீடியோவை லைவை போட்டால் கூட தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க, தப்பாக பேசுகிறாங்க. தயவு செஞ்சு மக்களே, பெண்களை இந்த மாதிரி தப்பாக கமெண்ட் பண்ண பண்ணுறவங்களை நம்ம சொல்லக்கூடாது, குத்தம் சொல்லக்கூடாது. நீ அந்த மாதிரி வீடியோஸ் போடுற, நீ இருக்கிற மாதிரி நானும் இருப்பேன்னு நினச்சி நம்மகிட்டே வந்து பேசுகிறாங்க. அது ரொம்ப மனசு வருத்தத்தை கொடுக்குது. தயவு செஞ்சு வேண்டாம். ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
எங்கேயுமே தேவையில்லை.
உலகத்துக்கு நல்லதை எடுத்து சொல்கிறதுக்கு தான் இந்த மீடியாக்கள். நல்லதையும் நம்ம மற்றவங்களுக்கு செய்கிற உதவிகளும்,
சீரகம் இருந்தாலும் சரி, சரியா?
இந்த உலகத்தில் என்னெல்லாம் அதிசயங்கள் இருக்குது, நம்மக்கிட்ட என்னெல்லாம் டேலண்ட் இருக்குது, என்னெல்லாம் திறமை இருக்குதுன்னு காட்டுறதுக்கு தான் இந்த வலைதளங்கள். அதை விட்டுட்டு மக்களை, பெண்களை அசிங்கமாக ஆபாசமாக காட்டுற பெண்களை அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
அதனால தான் சொல்லிட்டு.